ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? போன வீடியோ பார்த்துட்டு தான் இந்த வீடியோக்கு வந்திருப்பீங்கிறத நம்புகிறேன். ஆனால் நீங்கள் போன வீடியோ பார்க்கும்போது அந்த டைமிங் வந்து நாங்கள் அப்போவே வந்து இந்த ப்ராங்கை எடுத்து முடிச்சிட்டோம். ஆக்சுவலாக நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது, அதாவது நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது நாங்கள் இந்த ப்ராங்கே முடிச்சிருப்போம். இன்னும் அஞ்சலி வந்து சூப்பர் மார்க்கெட்லேருந்து வரல. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய மர்டர் இங்கே நடந்திருக்கும். ஏய், அதை மூளை ஒழுங்குமுறையாக உடச்சி போட்டுருலன்னா அடுப்பில் வச்சு எரிச்சிருவேன் பார்த்துக்க.
ஹலோ, என்ன பண்ண சொல்றீங்க? குரங்குக்கு வாக்கப்பட்டா மரத்துக்கு மரம் தவித்தானே ஆகணும்.
இல்லைன்னா இது புதுவிதமான கரண்டின்னு சொல்லி உங்க அக்காட்ட கொடுத்தேன்னு வச்சுக்க, நெய்யில விட்டு உருக்கிடுவா.
ஐயோ வேணாம்,
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா
மக்களை எரிச்சல கிளப்புறாங்க மக்களே. அக்காக்காரி வந்துட்டு ஒரு விதத்துல எனக்கு மென்டல் டார்ச்சர் கொடுக்குறா அப்படின்னா, தம்பிக்காரன் வந்துட்டு அதுக்கு மேல கொடுக்குறான். என்னன்னா போன வீடியோல நீங்க பாத்திருப்பீங்க, நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நான் டேரக்டா இன்டர்குள்ள போயிடுறேன். ஒன்னும் இல்லை ஏபி ஃபேமிலி. டேய் அதை எடுத்துட்டு போடா.
நக்கல்யா அவனுக்கு.
ஆக்சுவலா வந்துட்டு நான் தூங்கிட்டு இருக்கும்போது இவன் என்னை எழுப்பி என்னென்ன அராஜகம் பண்ணாங்கிறத போன வீடியோல பார்த்துருப்பீங்க.
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
இவனை நம்ப முடியாது. என்னோட ஃபோனுக்கு உத்தரவாதம் கிடையாது. சொல்லப்போனால் கொஞ்ச நேரத்தில் உடைச்சிருப்பான். இந்த என்னோட இத்தனை நாள் பாதுகாத்து வச்சிருந்த ஒரு பொக்கிஷத்தை உடைச்சிருப்பான். அதனால நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். சூப்பர் மார்க்கெட்டுக்கு போன நம்ம Anjali Prabhakaran திரும்பி வரதுக்கு முன்னாடி நான் வந்து ஃபோனை வந்து செட் பண்ணி வச்சிருவேன். இன்னைக்கு வந்து ப்ராங்க் ஒரு செம்மையான ப்ராங்க் தான் பார்க்க போறீங்க மக்களே. நான் இதுக்கு மேலே பேச விரும்பல. என்ன ப்ராங்க்குங்கிறத வீடியோக்குள்ளே வந்து பாருங்க. வாங்க போகலாம்.
நானும் பேச விரும்பல.
என்னது நீ பேசுவியா? நீ பாரு.
இல்ல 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 இல்ல.
மாப்பிள்ளையெல்லாம் வந்தாங்க. நான் தான் பிடிவாதமா அந்த மீசக்கார வேணும்னு அடம் பிடிச்சேன். இப்ப அனுபவிக்கிறேன்.
என்ன மக்களே பண்றது? நம்ம ஒண்ணு நினைச்சா கடவுள் ஒண்ணு நினைக்கிறாரு.
எதுக்கு எதுக்கு கடவுள் நினைக்கிறாரு?
இல்ல போனு ஸ்டாண்டு விழுந்தது.
சார்ந்து விழுந்தது கடவுள் நினைக்கிறார். கடவுள் நினைக்கிறார். நீ நினைச்சிருக்கு நான் வந்து உட்காருவா.
சரி சரி சரி.
அவளுக்கு போன போடு, எங்க இருக்கான்னு கேளு.
அவளுக்கு இங்கிருந்து அவ்வளோ தூரம் போன போட முடியும். ஏய் ஆடா இருக்கா
எத்தனை வாட்டி உங்களுக்கு ஃபோன் போடுறது?
போன் கேட்ச் பிடிக்கிற மாதிரி போடவே இல்லையே நீ.
செருப்பு பிஞ்சிரும் நாய.
ஓகே,
கீழே வண்டியில இதுல டிக்கில இதெல்லாம் இருக்கு, பேக் இருக்கு, எடுத்துட்டு வரனால முடியல.
முடியல நிறைய வச்சிருக்கியாக்கா?
எப்பா டேய், இப்போ அந்த ஏசி ஆஃப் பண்றேன்னு உன்கிட்ட எவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருக்கேன். குளிருதுடா எனக்கு. அதை ஆஃப் பண்ணுப்பா ஏசியை.
சரி, அந்த வண்டியில அதை போய் எடுத்துட்டு வர சொல்லுவானா?
நான் நாளைக்கு பேத்துக்கலாம்.
ஆ என்னது
சரி அப்புறமா.
ஏய், கீழே பால் பாக்கெட்லாம் இருக்குப்பா.
சரி ஓகே, அப்புறமா எடுத்துக்கலாம்.
என்னது?
பேக் ரொம்ப வெயிட்டா இருந்துச்சு, எனக்கு வயிறு வேற ரொம்ப வலிக்குது, தூக்க முடியல. அதனால தான் சரி அதை எடுத்துட்டு வராம பஸ். ஒரே ஒரு பேக் தான், சின்ன பேக் தான்.
நான் வேணா எடுத்துட்டு வரவா?
நீ எப்படி நீங்க படிக்கட்டே இறங்கக்கூடாது சார், ஏறி
அந்த ஏசி ஆஃப் பண்ணுப்பா, குளிருதுப்பா எனக்கு.
ஏய் வரும்போதே ஏசி ஆஃப் பண்ண சொல்ற, என்னாச்சு?
என்னடா அது ஏதோ டொரக்குன்னு சவுண்ட் கேக்குது. ஏய்
நான் ஒன்றும்
எதனா செட் பண்ணு.
செக் பண்ணிட்டு கவலைப்படாதே சகோதரா.
எப்பா
என்ன கீரி பிள்ளையும் பாம்பும் ஒரே இடத்துல உட்காந்துருக்கு.
இல்ல இல்ல, நானு வந்து உட்காந்துருந்தேன், இவன் தான் கூட வந்து உட்காந்துருக்குறான்.
என்னம்மா நீ தூங்கிட்டு தானே இருந்த, உன்னை எதுக்கு எழுப்புனா?
நான் தூங்கிட்டு தான் பாருந்தேன், ஒரு கெட்ட கனவு.
ஏண்டா பாதியிலே ஒரு குப்பை இருக்கே, லைட்டா வச்சு தொடப்ப கட்டி ஏதாச்சும் எடுத்து போட, இதெல்லாம் யாரு கலச்சு விட்டது?
அந்த
மாமா மாமா மாமா
ஐயோ பொய் சொல்லாத, அதனால குனிஞ்சு தொடப்பெல்லாம் எடுக்க முடியாது.
இல்ல காரை தள்ளி விடுறாங்கல்ல.
ஸ்கெட்சா? ஆ,
மாமா தான் ஃபர்ஸ்ட்.
டேய் லூசாடா நீ, அவட்ட கேட்டியா அந்த வார்த்தையா?
என்னாச்சு? என்னாச்சு?
இதெல்லாம் அவளோட வச்சுக்க.
என்ன பண்றது?
என்ன அர்த்தத்துல இந்த கேள்வி கேட்கிற நீ?
என்ன
இல்ல ஒரு மாதிரியா தான் இருக்கிற நீ.
நான் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல உட்காந்துருக்க மாதிரி நினைச்சேன். உள்ள வா நீ. என்ன என்ன பிரச்சனை?
இல்லப்பா இங்க பாரு, உன்னை யாரு இப்ப நீ என்கிட்ட இந்த மாதிரி பேசாதடா. நான் எப்பயுமே ஒரே மாதிரி இருக்க மாட்டேன் தெரியல.
ஒரு தப்பும் பண்ணவே இல்லை, உலக லெவல்ல பழி போடுறாங்க. ஞாபகம் வந்துருச்சு.
என்னடாச்சு?
வேணாம்ப்பா, வேணாம் வேணாம் விடு.
என்ன பேசுனா?
நானே இவ்வளவு காண்டாகிறேன், நீ வேற விளக்க மரம் வேற கையில வச்சிருக்க.
ஏய் நான் கேட்டுட்டு இருக்கேன், என்ன?
இல்லக்கா அது கொஞ்சம் ஓரமா வச்சுன்னா நல்லா பேசலாம்.
ஏய் நீ சொல்லுடா.
டேய் என்ன சிரிக்கிற
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
நீ? நீ கேட்ட கேள்வி எனக்கு நெஞ்சில பாயுது எனக்கு, சரியா? எனக்கு இங்க பாரு, என்னடா ஒரு மாதிரி பாக்குற? டேய் இங்க பாரு, இங்க பாருடா அடி, இங்க பாரு, நான் எனக்கு உடம்பு ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறேன்.
ஏய் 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 என்ன என்னாச்சு? என்ன நீ ஸ்ட்ரெயின் பண்ணாத பையன் இப்படிலாம் பண்ற?
ஏய் இவன் மனுஷனே கிடையாதுப்பா. நான் வந்து இங்க பாரு, நான் ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருக்க முடியும்டா மச்சான்ட்டு.
ஆத்தி கண்ணை புடுங்கிடுவாங்க போல இருக்க.
4 வருஷமா கட்டி காப்பாத்தின சொத்துடா அது.
ஏய் என்ன சொல்லிட்டே போங்கடா. ஆள் சும்மா சும்மா.
அவன்கிட்ட கேளு, அதான் அவன் தம்பிக்காரன் தானே, அவன்கிட்ட கேளு.
என்ன என்ன பண்ண?
தொடப்பு கட்டி ஓரமா ஒன்றும் பண்ணலக்கா.
என்ன பண்ண?
அது ஒன்றும் இல்லைக்கா. இந்த
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
என்னதான் பிரச்சனை சொல்லு. அவன் ஒரு பக்கம் கத்திட்டு போறான், நீ ஒரு பக்கம் முழிச்சிட்டு என்ன
இரு இரு, ஒரு முக்கியமான மேட்டர் பேசணும். உட்கார்.
என்னன்னு சொல்லு.
நீ உட்காருக்கா சொல்ற.
நீ சொல்லு, நான் உட்கார்றேன். என்ன
நீ உட்காரு.
ஒண்ணுமே புரிய மாட்டேங்கி.
விஷயம்? எதுக்கு அவனை கோவப்படுத்த? நாம இப்பெல்லாம் அவன்கிட்ட பேச மாட்டானே.
அது ஒன்றும் இல்லைக்கா. அது வந்து நீ எனக்காக என்ன வேணாலும் பண்ணுவல, என் லைஃப்காக
நான் என்ன வேணா பண்ணுவேன்டா. இப்ப என்ன பிரச்சனைன்றது முதல்ல சொல்லு.
நீ பண்ணுவல.
என்ன வேணாலும் இல்லை, நீ கேக்குறத பொறுத்துதான் இருக்கு.
அப்படியெல்லாம் எதுவாக இருந்தாலும் பண்ணுவேன்னு சொல்லணும்.
எதுவா இருந்தாலும் பண்ணு எப்படி சொல்ல முடியும்?
நீ எதையாவது சொல்லணும்.
நீ என்ன பண்ணிட்டு வந்துட்டு எனக்கு தெரியும். என்ன பண்ண?
நான் என்னக்கா பண்ணேன்?
என்ன பண்ண?
என்ன ஒன்றும் பண்ணலக்கா. அதாகப்பட்டது
அதாகப்பட்டதா?
நம்ம Anjali Prabhakaran சேனல் இருக்குல்ல,
ஆமா இருக்கு.
அதுக்குள்ள வர போறியா?
அது எனக்கு எழுதி வச்சிரு. எழுதி வச்சிருக்கா?
புரியல. எழுதி வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க அதை வச்சு?
I will manage it. நான் போயிட்டு அந்த மாதிரி கண்டென்ட்லாம் தரமா போட்டு, வர்ற மாதிரி போட்டு, சூப்பரா போட்டு.
நீ போடுறா, அதை வேணாம்னு சொல்லல. நீ வா சேனலுக்குள்ள. அப்ப இது எழுதி வச்சிருன்னா என்ன என்ன கேக்குறேன்னு எனக்கு புரியலையே.
எழுதி வச்சுன்னா அது என்கிட்ட ஒப்படைச்சிருன்றேன்.
ஒப்படைச்சிட்டு நீயே ஃபுல்லா மேனேஜ் பண்ணிக்கிறேன்றியா? அப்ப வீடியோஸ் எடுக்கிறது எடிட் பண்றது எல்லாமே நீயே பாத்துக்கிறேன்றியா?
அதான் சொல்றேன்.
இதுல என்னடா இருக்கு? எடிட்டர் இல்ல எடிட்டர் இல்லன்னு சொல்லிட்டு இருந்தல்ல. ஏப்பா இதுக்கு எதுக்கு அவன் வந்து கத்துறான்?
ஏக்கா ஏக்கா ஏய்
ஏப்பா பிரபாகரா,
என்னப்பா? ஏய் என்னடா?
அறிவு கட்ட முண்டம்.
ஏய் என்னப்பா அறிவு கட்ட முண்டங்கிறான்?
இல்ல
ஏய் சேனலை நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன்னா நம்மளே எடிட்டர் இல்லாம தான் இருக்கோம். இதுல அவன் பண்ணா என்ன இப்ப? நீ எதுக்கு அதுக்கு வச்சுட்டு போற?
ஏய்
எடிட்டருக்கு கேட்கலப்பா அவன்.
அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, உனக்கு எங்க இருக்கு மூளை?
ஏய் என்னை புரிஞ்சுக்கிச்சுன்னா நான் வந்துட்டு அமைதியாக இருக்கேன்ட்டுலாம் ஓவரா பேசக்கூடாது. அப்படின்டா ஒரு லிமிட்டு தான், புரியுதா? உனக்கு வேணும்னா புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சு தரேன், அதில் இது Anjali Prabhakaran வந்து ப்ரொமோட் பண்ணி தரேன். அது பண்ணு, அதை எடுத்து பண்ணு. இந்த சேனலை வந்து பாதியிலே வந்து விட்டுட்டு போனவன் உன்னை நம்பி எப்படா 3 லட்சம் சப்ஸ்கிரைபர் 3 லட்சம் ஃபேமிலியை விட முடியும்?
ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஐ மீன் எங்களை சேனலுக்குள்ள வராதீங்க, இதுக்கப்புறம் நானே என்ன வீடியோ போட போறீங்க?
எனக்கும் புரியல. நாங்கெல்லாம் கண்டென்ட் போட்டோம்னா
ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் ஒண்ணு ஆரம்பிச்சு கொடுத்தேன், அது என்ன
சரி நான் கிழிச்ச
கிழிச்ச?
என்ன பேஜ்?
இன்ஸ்டாகிராம் பேஜ் ஒண்ணு.
என்ன பேஜ்ன்னு கேட்குற அளவுக்கு நீ மறந்துட்டியா? அதை ஏபி ஃபேமிலின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் ஆரம்பிச்சு கொடுத்தோம்லடா, என்னடா
சரி, அது
ஆமா,
பண்ண அதுல?
இல்ல ஏதோ இன்ஃபர்மேஷன்லாம் சொல்ல போறோம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோலாம் ஒண்ணு பண்ணிட்டு இருந்தேன். அது
Facts of facts
YouTube channel facts of facts, அத சொல்லு.
நானே மறந்துட்டேன்.
அது என்னங்க ஆச்சு?
அது என்னாச்சு?
actually I was very busy. So
டேய் முதல்ல இந்த இங்கிலீஷ் மூடு முதல்ல, புரியுதா உனக்கு? இதெல்லாம் பேசாத, என்னன்னு சொல்லு.
எதுக்கு சிரிச்சுக்கிட்டே கேக்குறா? எனக்கு என்னமோ இன்னும் சந்தேகமா இருக்கு. பாரு, போறியா?
ஏய் சிரிக்கிற, உனக்கு கொஞ்சமாச்சும் இது இருக்காடா? கொஞ்சமாச்சும் இது இருக்காடா?
ஏய் அவன் சீரியஸா பேசல, நம்மள கலாய்ச்சிட்டு இருக்கான்டா அவன்.
அறிவு இருக்காடா? கலாய்க்கிறியா? ஏய் ஏய்
ஏய் நான்
ஏய் இதுக்கெல்லாம் கோவப்படாத.
உண்மையை சொல்லு, கலாய்க்கிறியா?
சீரியஸா பேசுறேன்.
ஏய் சாவ வச்சிருவேன்.
கலாய்க்கிறியா நீ?
ஏங்க சீரியஸா பேசுறேங்கா?
நீ சீரியஸா பேசுறியே. ஏண்டா இங்க பாரு, நீ பிறக்கும் போது இத்துணூண்டு இருந்த 1 கிலோ 800 கிராம், சரியா?
அப்போ தான் இருப்பேன். சொல்லு
அவ்வளவுதான்.
மாமா, இந்த டைலாக்கே பல வருஷமா ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நான் பிறந்ததுல இருந்து இதோட 1008 தடவை கேட்கிறேன்.
இல்லடா இல்லடா இவ்வளவுதான்.
1008 தடவை கேட்டாலும் பிறக்கும் போது இத்தனை தான்டா இருப்பாங்க எல்லாரும்.
என்ன
1009 தடவை பிறக்கும் போது இவ்வளவு பெருசா இருந்தான்னு சொல்லுவோமா?
இல்லடா அப்போத்துல இருந்து
இருப்பா. என்னப்பா? ஏய்
நாய்ங்கள் போல் நாய்க்கும் சண்டை அது உண்மையே.
இதை இங்க கத்திக்கிட்டு இருக்கோம்ல, அதுங்க அந்த மாதிரி கீழே கத்திட்டு இருக்கோங்க, எதனா விளையாடிட்டு இருக்கோங்க, எதனா ஒண்ணு பைத்தியம் மாதிரி பேசி, இல்ல இல்ல எதனா ஒரு நாய் பைத்தியம் மாதிரி பேசியிருக்கோம், கீழே இருக்கிற நாயெல்லாம் சேர்ந்து அதை கடிச்சு கொதறிட்டு இருக்கோம்.
புரியல புரியல.
வேற ஒண்ணும் இல்ல. சொல்லு. அதெல்லாம் இத்தனை நான் பாத்துட்டு இருக்கேன், சரியா? நீ பொய் சொல்றியா, உண்மையை பேசுறியா, நீ எது எதுக்கு மூஞ்சியை எப்படி எப்படிலாம் வைப்ப, உன் வாய் எந்தெந்த கோணலுக்கு போகும், எல்லாமே எனக்கு தெரியும், தெரியாம இருக்காது.
அது தெரிஞ்சுமே இவ்வளவு நாளா நான் சொன்ன பொய்யெல்லாம் கண்டுபிடிக்கலையே.
டேய் இங்க பாரு, என்ன போய் சொன்ன?
என்ன போய் சொன்ன?
என்னடா போய் சொன்ன?
என்ன போய் சொன்ன சொல்லு.
இங்க பாரு ஆதியந்தா, ஒரு விஷயத்த நம்ம நீ ஆரம்பிக்கிற அப்படின்னா அந்த ஒரு விஷயத்துலதான் ஸ்ட்ராங்கா இருக்கணும், புரியுதா?
என்ன விளையாடுத்தனம்? நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்? எப்ப பார்த்தாலும் பழைய கதையை பேசுறதே வேலையா போச்சு.
அதை விட்டுப்புட்டு வேற எங்கிட்டாயும் டாபிக்கை மாத்தி போனேன்னா நீ தப்பிக்கிறேன்னு அர்த்தம், மாட்டிக்குவ நீ, புரியுதா?
ஆ ஆ சரி சொல்லு.
புரியுது.
என்னமோ சொல்ல வந்திருக்க, ஏதோ சொல்ல வந்திருக்க, எப்படியோ போய் முடியுது.
மாட்டிக்குவ.
இது சொல்லு, நீ என்ன என்ன சொல்ல வந்த?
அதான்க்கா யூடியூப் சேனல்ல நானே இது பண்ணிக்கிறேன்.
செருப்பு பிஞ்சிரும்னு சொல்லிடுவேன்.
நீ ஒரு பேஜை கொடுத்து அதுல வந்து வக்கனையா என்ன பண்ணியிருந்தா உன்னை தாராளமா நீ வச்சுக்க.
அதே
என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க மாமா. ஐயா 14K, ஐயா 14K followers.
ஏய் இங்கிலீஷ்ல பேசினா செருப்பு பிஞ்சிரும். நான் பேசுவேன்.
ஏய் என்னடா
ஓ சீரியஸா சொல்றியா?
இல்ல இல்ல
பண்ற? டேய் என்ன பண்ற நீ? நீ எதுக்காக பேச ஆரம்பிச்ச? எதுக்கு எங்கெங்கே போறப்ப நீ?
சரிடா.
எதுக்காக உனக்கு இந்த சேனல் வேணும்? உன்னை யாருன்னா தூண்டுதல் அடிப்படையில இந்த மாதிரி பண்றியா?
ஆ எவனாச்சும் கேக்குறானா? எவனாச்சும் உன்னை மிரட்டுறானா?
யாரா இருந்தாலும் தைரியமா சொல்ல பாருங்க, பயப்படாத, பயப்படாதா.
எவனா மிரட்டுறானா?
அவன் ஏமாட்டான்.
உன் கூட்டுக்கலவாணி யாரு முதல்ல?
என் கூட நீ
உன் கூட்டுக்கலவாணியை சொன்னா செருப்ப கழட்டியே அடிப்பேன் அவனை. கூட்டுக்கலவாணி, ஆமாப்பா, கூட்டுக்கலவாணியை செருப்பால அடிச்சுதான் ஆகணும்.
ஆ இல்ல இல்ல இவனோட சேர்க்கை சரி கிடையாது. எவனோ இல்லப்பா, இவன் பேசுறதெல்லாம் நான் சிரிக்காம நான் என்ன பண்ண முடியும் சொல்லு பார்க்கலாம்.
நீ என்னப்பா சிரிக்கிற?
இவன் ஏய் உன் சேர்க்கை சரி கிடையாது, எவனோ உன்னை ட்ரிகர் பண்றான். உங்க அக்காவோட யூடியூப் சேனலை வாங்கிட்டு வா, நாங்க நம்ம
இல்லப்பா, எனக்கு தெரிஞ்ச கூட்டுக்கலவாணி இருக்கிறான். ஆனா இது அவனோட முடிவு கிடையாது, இவனோட முடிவு தாங்கிறது எனக்கு ஆணித்தனமா தெரியுது.
இல்ல இல்ல இவன் இந்த அளவுக்கு எல்லாம் யோசிக்க மாட்டான்.
இல்லைன்னு சொல்ல சொல்லு.
எவனோ ஒரு தாய் இருக்கான்.
கரெக்டா சொல்ற.
இல்லப்பா, உனக்கு ஒண்ணு தெரியுதா? எவனாச்சும் இவன் கூட கூட்டுக்கலவாணியாவே இருக்கட்டுமே. ஏய், எவனாச்சும் ஒருத்தன் கூட்டுக்கலவாணியாவே இருந்தாலும் இது வந்து உன்னோட தனிப்பட்ட ஒரு இதாத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன், முடிவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கேட்ட கேள்வி உன்னோட கேள்வியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு அவன் வந்து சரின்னு சொல்லி வேற வழி இல்லாம சம்மதிச்சிருக்கலாம், வேற வழி இல்லாம சம்மதிச்சிருக்கலாம்ல.
உனக்கு என்ன தெரியும்? அப்படிலாம் கிடையாது. இவனுக்கு வந்து இந்த அளவுக்கு நீ அவனா நார்மலா இருந்தாருன்னா எனக்கு வந்து ஆரம்பிச்சு கொடு, எனக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுதான் கேட்பான்.
நல்லா கரெக்டா பாயிண்ட்
எவனோ ஒரு கிறுக்கே உன் பின்னாடி இருக்கியா? எவன்
பாயிண்ட்.
பாயிண்ட் கீண்டுன்னு என்னடா பேசிட்டு இருக்க?
சொல்லு, எவன் இருக்கான்?
கிறுக்கேன் கிறுக்கேங்கிறா. உன்னை நம்பி ஒருத்தன் வந்திருக்கிறான், அவனை வந்து நீ விட்டு கொடுக்கலாமா அந்த இடத்துல?
ஏய் நீ என்ன பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க.
இல்லப்பா, நான் சொல்றேன், பொதுவா சொல்றேன். இப்ப எதுக்காக இந்த பிரச்சனை ஆரம்பிச்சு அதுக்கு வாங்க.
இல்லடா, யூடியூப் சேனல்ல உங்க அக்கா கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்துட்டு எந்த எனக்கு அசிங்கமா வருது வாயில, ஏன் உனக்கு சொல்லு, நான் சொல்லு சொன்னவன் ஏன்
அவன் இவனாதான் இருப்பான்,
வருதுன்னு சொல்லுங்கக்கா, வரணும்க்கா வாயில.
அதெல்லாம் வராது, குழந்தை இருக்கு. இல்லைன்னா அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருப்பேன். அவன் இருக்கன்றதுனால தான் அமைதியா இருக்கேன்.
இவனாதான்ப்பா இருப்பான், இவனாதான் இருப்பான்.
சரி விடு, இப்ப வச்சு என்ன பண்ண போறீங்க?
இருப்பா இருப்பா, ஏப்பா ஏற்கனவே ஒரு ரவுண்ட் முடிச்சாலும் மறுபடியுமா வெந்த புள்ள வேலை பார்த்தாங்க.
வீடியோஸ் போட போறேன்க்கா.
வீடியோஸ் போட போறியா? வீடியோஸ் இதுல போடு, அஞ்சலி பிரபாகரன்லயே போடு.
அதுதான்
அதான் வீடியோஸ் வந்துட்டு தானே இருக்கு, நீ என்னத்த போட போற?
நான் தனியா கிரியேட் பண்ணி போட போறேன்.
தனியா கிரியேட் பண்ணி இதுலயே போடு.
அது ஏன் கண்ட்ரோல்ல இருக்கணும்.
ஏய், உன் கண்ட்ரோல்ல இருக்கணும்னா நீ என்ன சக்திமான்ல வர தஜ்ஜாலா? சி, அது ஆத்திம்ல வரவரா? அது என்னப்பா அது சக்திமான்ல யாரோ ஒருத்தர் இருள் நீடிக்கட்டும்னு அவர் மாதிரி என்ன உலகத்தை முழுக்க ஆள்ற மாதிரி என்னமோ இப்ப என்ன பேசிட்டு இருக்க நீ?
ஏய் இங்க பாரு, யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறது, சப்ஸ்கிரைபரை வந்து சம்பாதிக்கிறது, அதை வந்து ஒரு குடும்பமா சம்பாதிக்கிறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது, புரியுதா?
சொல்லு.
3 வருஷமா நம்ம ஆரம்பிச்சு 4 வருஷம் ஆக போகுது.
4 வருஷம்பா, 3 வருஷம் இல்லையா?
3 வருஷம் ஆக போகுது. முக்கி முக்கி 3 லட்சம் சப்ஸ்கிரைபர் தான் வந்திருக்கு, புரியுதா?
ம்.
இது வர்றதுக்கே 3 வருஷம் நாங்க கஷ்டப்பட்டிருக்கோம்.
இரு இரு, என்ன பண்ண போற? என்ன மாதிரியான வீடியோ சொல்லு.
வீடியோ போடலாம் தெரியல, இனிமேதான் யோசிக்கணும்.
நீ எதனா இப்ப டெவில்ஸ் கிச்சன் மாதிரி ஒரு ஷோ, ஒரு சூப்பர் ஷோ ஒன்று பண்ண போறேன். மிஸ்டர் பிரபாகரன்ல வந்து டெவில்ஸ் கிச்சன் நான் ஒரு ஷோ பண்றேன், ஹாரர் ஷோ, அந்த மாதிரி எதனா ஒரு ஷோ பண்ண போறியா?
Aadhi's vlog, Aadhi's vlog.
ah, ஏய் இங்க பாருடா, வேணாம்பா, உன் வயசா தான் வருது சரியா?
ஏய் வேணாண்டா, என் வாயில ஏதாவது வந்துச்சு, குழந்தை இருக்கு, கண்ட்ரோல்.
சரி நீ சொல்லு, வேற வேற அதுல என்ன பண்ண போற ஆதிஸ் லாக்ல?
சரி சொல்லு, என்ன அதுல என்ன பண்ண போற?
அதுல வந்து மாமாவுக்கு ஏதாவது ஐடியா இருக்கும், அவங்க சொல்லுவாங்க, அதை வச்சு நான் பண்ணிடுவேன்.
மாமாக்கு ஐடியா இருக்கும், அதை வச்சு சொல்லுவாங்களா? அப்ப நான் தான் உங்ககிட்ட அந்த ஐடியா கொடுத்தேனா?
ஏய் அவன் டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்கான் பாஸ், உனக்கு
ஆ,
ஏய்
தெரியலையா?
எனக்கு முதல்ல இந்த டவுட் இருந்துச்சு. சரி, ஆனா சீரியஸா சொன்னான், இப்பதான் சிரிக்கிறான்.
இல்ல இல்லப்பா, இல்ல எனக்கு என்னமோ இவன் வந்து
நீ எதனா சொல்லிருவியோன்ட்டு சிரிக்கிறான்ப்பா. என்கிட்ட சீரியஸா பேசுனான். மாமா இங்க பாரு, அவன் மாடுலேஷன்ல சொல்றேன், மாமா எனக்கு ரெண்டுல ஒன்று தெரிஞ்சாகணும் அப்படின்னா. என்ன ரெண்டு என்ன ஒண்ணுன்னு சொல்லி கேட்டேன். நான் சொல்றான், மாமா இந்த வீட்டுல நான் யாருன்னு கேட்டான். இந்த வீட்டுல வந்து நீ என் மச்சான், அவளுக்கு அக்கா, அவனுக்கு மாமான்னு சொன்னேன். அதை தெரிஞ்சு அது இப்ப அது முக்கியமாடா?
அவளுக்கு தம்பி.
இப்ப அது முக்கியமா?
ஓகே ஓகே okay okay.
என்ன விஷயம் அதை சொல்றான்னு சொன்னேன். அதுக்கு சொல்றான் இந்த மாதிரி, மாமா உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு சேனல் இருக்குல்ல, அப்ப எனக்குன்னு ஒரு சேனல் இல்லைல்ல, அதைத்தான் சொன்னேன்.
ஆரம்பிச்சுக்க, உனக்கும் ஆரம்பிச்சுதான் கொடுத்தோமே.
அது ஆரம்பிச்சு அது சப்ஸ்கிரைபர் வந்து அது வியூஸ் வந்து அது வந்து ரெவன்யூ, அது மானிடைஸ் ஆகி அது வந்து ரெவன்யூ வந்து நான் எப்ப சப்ஸ்கிரைபர் ஆகுது?
ஆரம்பிச்சுக்கவா?
நீ
சப்ஸ்கிரைபர் ஆகுதா?
சாரி, நான் எப்ப இது
ஏண்டா இதுலயே நிதானமா இல்லாதவனுக்கு இந்த வீடியோ இந்த இது தேவையா?
சப்ஸ்கிரைபரா யூடியூபராங்கிறதுலயே உனக்கு தெளிவு இல்ல.
சேனல் தேவையா? ஆ,
எல்லாமே 6 6ல முடியறதுனால கன்ஃபியூஸ் ஆகுது, டங்கு ஸ்லிப் ஆகுது.
என்ன ஆர்ஆர்ல முடியுது?
சப்ஸ்கிரைபர், யூடியூபர், இன்ஃப்ளூயன்சர்.
ஏய் இவனுக்கு எதுவும் ஆயிடுச்சாப்பா?
ஏயா எங்க போன லாஸ்டா?
ஏன்டா ஒரு மாதிரி இருக்க?
லாஸ்டா மாமா கூட தான் வெளியே போனேன்.
எங்க கூட்டு போன?
நான் எங்கேயுமே கூட்டு போல. புரோட்டா வாங்குறதா நேற்று போனோம் நைட்டு, அவ்வளோதான். வேற எங்கேயுமே கூட்டு போலையே. டேய் உண்மையை சொல்லு, எங்கேயும் போனியா ஃப்ரெண்ட்ஸோட வெளியே?
இல்லையே, நேத்துல இருக்கலாம் இவன் இப்படி இல்ல, இப்பதானே ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கா.
இன்னும் ஒரு மாதிரியாவே இருக்கியே, மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி.
இங்க வா, என்ன கண்ணு காட்டு.
என்ன இரு இரு, இருப்பா இருப்பா.
ஏக்கா கண்ண கண்ணு.
உன் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் யூடியூபரா இருக்காங்களா?
என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எவனும் இல்லை,
உனக்கு பிடிச்ச யூடியூபர் யாரு?
வேணாம், ஏற்கனவே நீ கேட்ட பல வில்லங்கமான கேள்விகளுக்கு விட சொல்ல முடியாம வெந்து நொந்து போய் திரியிறேன். மறுபடியும் கிண்டாத.
யாருமே இல்லை.
ஏ, அது எப்படி இல்லாம இருக்கும்?
அதுக்கு யாருமே யாருமே இல்லாம நீ எப்படி யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு யாரையாச்சும் பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருப்பல?
யாரோ இவனை ட்விஸ்ட் பண்ணியிருக்காங்க. உன யூடியூப் சேனலை பத்தி அர்ஜுனே கண்டதை கொண்டு எரியாத, எரிஞ்சு நாடாத, கீழே போடுறத.
யார் பார்த்து இன்ஸ்பயர் ஆன?
என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குங்கப்பா?
மதன்.
அவனை பாரு, நம்ம யூடியூப் சேனலை கேட்கறான் ஐயா, Anjali Prabhakaran
ஐயா ஆய் மாமா, இனிமே இவர் கூட சேரவே மாட்டேன். இன்னும் சேர்த்து கொடுத்துருவாரு.
அடா ஐயோ பையனே.
கூட சேர்ந்து ஃபேமிலியா பண்றானா தனியா ஆரம்பிக்க போறானா? அதாவது தனியா ஆரம்பிச்சா கூட பரவாயில்ல.
ஆனா கேளுங்க மாமா, மதன் கௌரி,
கேட்டுட்டு தான்டா இருக்கேன் இப்ப.
என்னப்பா என்னப்பா சொன்னீங்க?
என்னது புரியல.
மதன் கௌரி மாதிரி வீடியோ போட போறேன்.
இது தேவையில்லாத வேலை உனக்கு, புரியுதா உனக்கு? இது தேவையில்லாத வேலை உனக்கு, சரியா?
ஓகே ஓகே, ஆமா ஆமா,
இது வந்து வேற மாதிரி போகும், புரியுதா உனக்கு? பின்னாடி பின்னாடி பிரச்சனை ஆகும், புரியுதா? நீ வந்து கேட்ட கேள்விக்கு இல்ல ஆமான்னு மட்டும் பதில் சொல்லு.
சரி. மதன் கௌரி மாதிரி வீடியோ போட போறேன்னு சொல்றியே, அந்த அளவுக்கு உனக்கு எங்க இருக்குது அறிவு? சொல்லு.
என்ன மதன் கௌரினா உனக்கு அவ்வளவு கேவலமா போச்சா? என்ன அவர் என்ன நியூஸ் பேப்பரை பார்த்து படிச்சுட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன் உட்காந்து? டங்கு அவர் கிழிஞ்சிடும். ஒரு நிமிஷம் ஃப்ளோவா பேசுவியா நீ ஒரு விஷயத்த? உனக்கு எதனா ஒரு சம்பவம், சரி மதன் கௌரி அவர் மாதிரி என்ன பேசுவ நீ?
இல்ல இதெல்லாம் கூட மன்னிச்சிருவேன். இவ கேட்டா பாத்தீங்களா,
ஏ அதை விடுறா.
உண்மைதானடா. அதுக்கு வந்து உலக அறிவுகள் நிறைய வேணும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவ்
எனக்கு உலக அறிவுகள் நிறைய இருக்கிறது, எதையாவது கேளு.
என்ன இருக்கிறது உங்களுக்கு? சரி சொல்லு, எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க?
டேய் நோகாம சொல்லிட்டு போயிடுவானுங்க, சரியா?
இங்க வா. ஆமா, சும்மா உட்கார்ந்த இடத்துல இருந்து பேசுறாங்க.
உட்கார்ந்த இடத்துல வந்து பேசுறான்.
அந்த உன் மாமனே எத்தனை பேர் சொல்றானுங்க தெரியுமா?
இப்ப எதுக்குப்பா என்கிட்ட வர?
ஆமாப்பா, உட்கார்ந்த இடத்துல இருந்து பேசுறான், உட்கார்ந்த இடத்துல இருந்து வீடியோ போட சொல்லுவாங்க.
ஆமா என்னையும் சொல்றாங்க, உட்கார்ந்த இடத்துல இது பண்ற. அது சாதாரண விஷயம் கிடையாது மகனே, புரியுதா உனக்கு?
அதுக்கு பின்னாடி ஒரு ரிசர்ச் இருக்கணும். அதை வந்து கட் பண்ணாம ஒரே ஃப்ளோல வந்து எப்படி பேசணும்னு தெரியணும். அதுக்கு உனக்கு ஒரு ஆடியன்ஸை சேர்க்க உனக்கு எத்தனை வருஷம் ஆகும் தெரியுமா?
அதனாலதான் உங்க சேனல்ல கேக்குறேன்.
ஏண்டா ஏய் அடிப்பா உனக்கு. ஏய் இல்லப்பா, இவன் சீரியஸா. ஏப்பா நீ சிரிக்கிற மாதிரிலாம் இல்ல, எப்பா சிரிக்கிற மாதிரிலாம் இல்ல.
நான் பேசிட்டு இருக்கேன். நான்
நீ கரண்டி எடுத்துட்டு வா முதல்ல, கரண்டி எடுத்துட்டு வா.
இருப்பா, எப்பா எனக்கு என்னமோ இவன் உண்மையா பேசுற மாதிரி தெரியலப்பா. இவன் ஏதோ விளையாடுறான்ப்பா இவன்.
ஏக்கா இங்க பாரு, ஏக்கா நான் சீரியஸா சொல்றேன், எனக்கு சேனல் வேணும்.
தர முடியாது,
சிரிச்சுட்டே பேசுவீங்களா?
அங்க பாரு பாரு பாரு, முறைக்கிறான் பாரு, என்ன பாரு, தெரியுதா?
தர முடியாது. ஏய், நான் வந்து நானே இவனும் வந்து கஷ்டப்பட்டு நான் ராப்பகலா
இப்படிதான் பேசினான் என்கிட்ட.
ஏய் நீ தான் சொன்ன.
தூங்காம கொள்ளாம எடிட் பண்ணி வீடியோவெல்லாம் போட்டு உழைச்சி நாங்க வந்து ஒரு இதுல வந்து கொண்டு வந்து சேர்ப்போமா? இவர் வந்து நோக்காம தூக்கிடும். நீ என்ன என்ன உரிமையில நீ கேக்குற?
ஏய் நீ தானே.
டேய் இங்க இரு இரு இரு, கோவப்படாத. இப்பயும் சொல்றேன், தனியா ஒரு சேனல் ஆரம்பி, உனக்கு நான் சப்போர்ட் பண்றேன். ஏபி ஃபேமிலி கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க, சரியா? தனியா வேணா ஆரம்பிச்சுக்கோ, இந்த சேனலை கேட்காத. இல்ல இந்த சேனல்லே நீ தனியா ஒரு பிளேலிஸ்ட் உனக்குன்னு ஓப்பன் பண்ணி தரேன், நீ ஒரு ஷோ மாதிரி எதனா பண்ணணும்னா உனக்கு என்ன தோணுதோ பண்ணு, சரியா? உன் கூட பிறந்த பாவத்துக்கு இவளும் ஓகேன்னு சொல்லுவா. உன்னை இத்தனை நாளா பார்த்து தொலைஞ்ச பாவத்துக்கு அவங்க ஏபி ஃபேமிலியும் வந்துட்டு பார்ப்பாங்க.
ஆமா. ஐயோ ஐயா, அங்க வாயா, இங்க பாரு, அவன் பாரு ஷூவோட இதை எடுத்துட்டு வரான் அடிக்கிறதுக்கு அவனை.
ஏக்கா
அடிச்சிரியா அவனை?
இவ்வளவு கோவக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சு.
சரி சரி விடுங்க. அப்ப ஃபுட் பிளாக் போடுறேன். ஃபுட் பிளாக் நல்லா சாப்பிட்டு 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 வீடியோ போட்டு
அப்படின்னா எது இவ பண்ற அந்த குக்கிங்கை சாப்பிட்டு சாப்பிட்டு நீ வீடியோ போடுவியா? இங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து போடுவியா? என்னடா விச்சாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க?
நான் வெளியே போயிட்டு சோறு சொல்றேன்.
இப்ப அவன் பேசுறான்னு நீ ஏன் என்கிட்ட வர?
இல்ல இல்ல இல்ல, என்ன ஃபுட் பிளாக்னா என்ன சொல்ல வர?
வெளியே போயிட்டு சோறு சோறா தின்னு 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 தின்னு.
ஃபுட் பாய்சன் ஆகி செத்துருவ.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
ஏண்டா இது அவ்வளவு அவ்வளவு ஈஸி நினைக்கிறியா ஃபுட் பிளாக்னா?
அது என்ன அவ்வளவு ஈஸியான விஷயம் நினைச்சிட்டு இருக்கியா?
குத்தம் தான் மச்சான், உனக்கு எங்க அக்கால கொடுத்தது மாபெரும் குத்தம்.
என்னத்த சொல்ல, நம்மளே பேச வைக்கிறாங்க.
இங்க பாரு, உனக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன், நீ கேளு, புரியுதா?
இல்லைன்னா நீங்களே ஐடியா கொடுங்க.
ஆமா.
மாமாவே ஐடியா கொடுங்க, நீங்களே ஐடியா கொடுங்க என்ன சேனல் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு.
ஏண்டா ஐடியா கொடுக்குறான்னு உன் கூட்டாளியா? உன் கூட சேர்ந்து என்னமோ நாங்க பிளான்.
சரி, நீ கூட்டணி ஞாபகம் வருது. அது யார் அவன்?
ஏய்
எவன் உன்னை
ஆ அதான்
அவன் யார்?
ட்ரிகர் பண்றான்?
இரு இரு, அவன் யாரா இருந்தா என்ன?
ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
இதெல்லாம் நீ பேசாத. என்ன
இல்லப்பா, எவன் உன்னை ட்ரிகர் பண்றானோ அவனை செருப்பு கழட்டி அடிச்சோம்னா எல்லாம் சரியாயிரும்.
இங்க பாரு, ஏய் உன்னால இங்க பாரு,
ஏய், எதுக்கு இப்ப அவனை?
உன்னால பாவம்டா அவன். உன் கூட இருக்கவன் என்னடா பாவம் பண்ணான்?
ஐயோ, ஏய் நீ எவனோ ஒருத்தங்க கண்ணுக்கு தெரியாதவனுக்கு எதுக்கு பண்றான்?
ஏய் உன் கூட, ஏய் ஏய் அர்ஜுனா குடா கரண்டி ஏறா. இங்க இல்லப்பா, இவன் இந்த நாய் எடுத்த முடிவா தான் இருக்கும். அவன் எவனோ ஒருத்தன் எப்படிப்பா ஏத்தி விடுவான்? அவனை ஏன்பா நீ இழுத்து, அவனை ஏன்பா செருப்பால் அடிக்கணும்?
சரி சரி, விடு சாமி, விடு சாமி, விடு சாமி.
இது இல்ல எனக்கு, இது இங்க இருந்து எனக்கு இருக்கே பிடிக்கலங்க. என்ன பேச்சே சரியில்லை, எனக்கு பிடிக்கல, இதெல்லாம்
நம்ம வாய் வேற சும்மா இருக்காரா சாமி? இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான்.
ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
ஏன்டா எங்க ஃப்ரெண்ட் எவனாவது இருக்கானா, அதனாலதான் அவன் பதறானா?
உங்க ஃப்ரெண்டா இருக்கான்.
சரி, என்ன விஷயம் சொல்லு, எதனால இப்ப யூடியூப் அதுன்னு இருக்க? நீயே சொன்ன வரமாட்டேன்னு சொல்லிட்டு போனேன். சரி ஓகே போன்னு சொல்லிட்டு விட்டாச்சு. திரும்ப கொஞ்ச நாள் கழிச்சு வந்துட்டு சரி பரவாயில்ல நானும் வரேன் அப்படிங்கிற. அது சொன்னதுக்கும் நானும் சரி ஓகேடா மாமா கிட்ட பேசு, அடுத்து ஏதாவது வீடியோ பண்ணலாம், குக்கிங் வீடியோல இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இரு. சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இரு.
இங்க பாரு, நீ பேசுறதுமே நீ பேசல, எவனோ சொல்லி கொடுத்து பேசுற மாதிரி தான் இருக்கு எனக்கு.
இரு இருக்கா?
என்ன பேசிட்டு இருக்க? சொல்லு சொல்லு. உன்னை பண்ண ஒரு 10 பிராங்க்ல தான் சப்ஸ்கிரைபர் வந்தாங்களா? உன்னைய பண்ண 10 பிராங்க்கு தான் பார்க்க வந்தாங்களா? அதனாலதான் சேனல் ஓடுதா? இத்தனை நாளா நாங்க தூங்காம கஷ்டப்பட்டு ஒரு நாள் எடிட் பண்ணிருக்கியா?
ஏய் ஏய்
என்னப்பா என்னாச்சுப்பா?
ஒரு நாள் எடிட் பண்ணிருக்கியா?
ஏய் ஏய் ஏக்கா
என்னப்பா என்னாச்சுப்பா?
எடிட் பண்ணிருக்கியா?
ஏக்கா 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 ஏக்கா.
ஒரு நாள் வீடியோ எடிட் பண்ணிருக்கியா? எடிட் பண்ணிருக்கியா நீ?
என்னாச்சுப்பா? என்னப்பா சொல்றான்?
ஏக்கா
என்னப்பா என்னம்மா என்னாச்சு?
இவர் வந்து இவரை வச்சு நம்ம வந்து போட்ட பிராங்க் எல்லாம் இருக்குல்ல, அதனாலதான் நமக்கு சப்ஸ்கிரைபர் வந்தாங்களா, அதனாலதான் நம்ம யூடியூப் சேனல் ரன் ஆகுதான், அதனாலதான் நம்ம சோறே திங்கிறோம்னு
ஆமா, நீ
ஏக்கா ஏக்கா
பேசுறான்.
எங்கப்பா பிராங்க் பண்ணியா?
ஏக்கா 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 ஏக்கா
ஏ அடிப்பா அவனை முதல்ல.
என்ன என்ன பேசுற?
ஏக்கா ஏக்கா மாமா மாமா,
ஏய் விடு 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 விடு, என்னன்னு விசாரிப்போம். இரு. என்னடா பிரச்சனை?
நீ அதை முதல்ல அது கீழே போடு.
கீழே நீ கீழே போடு.
ஏய் எனக்கு என்னமோ இவன் பேசுறதுல இவனா பேசுற மாதிரி தெரியல, எவனோ சொல்லி கொடுக்குறான் எனக்கு தெரியல.
இங்க பாரு,
அப்பா நீ அவன் வீடியோ
எனக்கு எவன் பைத்தியக்கார பையன்.
இங்க பாரு. ஏய் ஐயோ
ஏய் இங்க பாரு, சாவ வச்சிரும் உன்னை. எவன் உனக்கு நீ பேசுறது எதுவுமே நீ பேசுறது கிடையாது, சொல்லி கொடுத்து பேசுற.
இரு.
விளக்கமாறு கீழே போட்டியா? இந்தா இந்தாப்பா, இந்தா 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 அடி அவனை அடி.
ஐயா அது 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 அது
என்ன என்ன கை உங்க அளவுக்கு வந்துட்டியா நீ?
எரிச்சல்
தொட மாட்டேன்.
ஏன் தலைமுடி வாங்கி வச்சிருக்கேன்க்கா.
அப்ப எவனோ இங்க பாரு, எவனோ ஏத்தி விடுறான்னு சொல்லாத. இவன் மனசுக்குள்ள என்ன இருக்கு அதை முதல்ல கவனி.
ஏக்கா
ஏய் அதெல்லாம் கிடையாதுப்பா,
இங்க பாரு. இல்லப்பா நான் சொல்றது கேளுப்பா. உட்கார்ந்துட்டு என்கிட்ட பேசிட்டு இருக்கான். நான் வந்து என் கண்ணை பார்த்து பேச மாட்டேன்றான். எப்படி தெரியுமா சொல்றான்? இங்க பாரு, நான் வந்து நான் போட்ட பிராங்க்னாலதான் இந்த மாதிரி இது உன் சேனலே வந்து ஓடுச்சு, அதனால வந்து இந்த இது வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டே எவனோ சொல்லி கொடுத்ததை ஒப்பிக்கிறான்.
எவனும் சொல்லி கொடுத்துருக்க மாட்டான். இவன் கிரிமினல், இவனை நம்பாத.
எனக்கு இவனை பத்தி நல்லா தெரியும்.
எப்பா எப்படின்னா எப்படி எந்த அடிப்படையில சொல்ற நீ?
எனக்கு நான் இவனை இவ்வளவு இருந்து பாத்திருக்கேன், அதனால சொல்றேன்.
இவ ஒருத்தர் எவ்வளோ இவ்வளோன்னா எப்பா இவன் சொல்றதை பார்த்தா எங்க பாரு,
சொல்லு, எவன் யாரு இருக்கா, யாரு உனக்கு சொல்லி கொடுக்குறா?
யார் எவன்டா? ஏய் இங்க பாரு, உண்மையை ஒத்துக்க. யாரா அவனை சொல்லி கொடுத்தா?
ஒரு ஆள் சொல்லி தராங்கக்கா.
யாரு?
யாரா அது சொல்றா? அன்னைக்கு எனக்கு ஒரு கட்டை கொடுப்பா.
இல்ல இல்ல,
இல்லப்பா எனக்கு என்னமோ நமக்கு எவனோ தெரிஞ்சவன் தான் நினைக்கிறேன். ஏன்னா நீ போகும்போது உன்னை பார்த்து சிரிக்கிறான்.
ஆ ஏய் அப்ப என் ஃப்ரெண்ட்ஸ்ல யாராச்சும் ஒருத்தரா?
ஆமா அதுதான் நானும் கேட்டேன். அவன் ஃப்ரெண்ட்ஸ் ஆல்டம் எதனா சொன்னானா
ஆல்டமா? ஆல்டம் எதனா சொல்றானா? சொல்றா. காஞ்சனா படத்துல வர லாரன்ஸ் அண்ணன் மாதிரி உட்காந்துருக்கிறான் பாரு.
இங்க பாரு, எனக்கு சேனலை கொடுக்கலன்னா சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுவேன்.
என்னன்னு?
என்னன்னு
என்னால சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு நீ சேனல்ல நான் கேட்டா தர மாட்டேற அப்படின்ட்டு.
இது என்னப்பா அது? ஐயோ எப்பா, ஏ என்ன
சோலி முடிச்சு.
ஏக்கா
என்ன என்ன பேச்சு? எவன் சொல்லு, யாரு சொல்லு, யாரு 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 யாரு?
மாமா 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 மாமா, ஏய் கூப்பிட்டேன் மாமா.
அவன் போட்டும், அவன் போட்டு, நீ சொல்லு. என்ன?
விடாதப்பா அவனை.
மாமா
ஆமா பிராங்க் பண்ணானா?
ஆமா இந்த இது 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 இது
சுப்ரீம் கோர்ட்ல
இல்லப்பா அந்த அவன் தான்ப்பா. எனக்கு எதுக்கு உங்க டேய் உண்மையை சொல்றா ஒழுங்கா.
மாமா தான்க்கா சொன்னாங்க.
ஏன் இல்ல இல்ல எனக்கு எதுக்கு உண்மையாவே இதுக்கு
மாமா மாமா மட்டும்தான் காரணம்.
ஏய் யூஸ்வல் பிளேஸ்ல தான் வச்சிருந்தீங்களா?
நான் தான்டா காட்டணும் அத. மக்களே கண்டிப்பா இவன் சொதப்புவான்னு எனக்கு தெரியும், ஆனா இந்த அளவுக்கு சொதப்புவான்னு தெரியாதுங்க.
ஏய்
எனக்கு பேச தெரியும். ஏன்டா முதல்ல இங்க வா, நீ தான்ப்பா, நீ யாருப்பா நீ? ஏன்பா அவன் பேசுறலே தெரியலையாப்பா அவன் போன பிராங்க் பண்றான்ட்டு.
என்ன? அதுதான் சொல்றேனே, அவன் வந்து உண்மையா பேசல, அவன் வந்து யாரோ சொல்லி கொடுத்து பேசுறான், இல்லைன்னா நம்மள கிண்டல் பண்றான். நான் தான் சொல்லிட்டே இருந்தேன், நான் நம்பவே இல்லையே இந்த பிராங்க.
உன் புள்ள பாருப்பா உருண்டு கொடுக்க ஏண்டி இதெல்லாம் ஒரு பிராங்குன்னு பண்ணிக்கிட்டு நமக்கு எரிச்சலை கலப்புறான் என் மக்களை. அதை அவன் படத்துட்டேன் பேசாம.
இல்லடா இப்போ கண்ணு மண்ணு தெரியாம மண்டையில அடிச்சிருந்தான் தொடப்பட்டு தோணி என்னடா பண்ணுவ?
பரவாயில்ல, என்ன பண்றது, அதுக்குன்னு வாங்கி தானே ஆகணும். ஆசைப்பட்டான்ல இவன் தான்ப்பா சொன்னான், அவனுக்கு வந்து போர் அடிக்குதான், அதனால வந்துட்டு இப்போ எதனா ப்ராங்க் பண்ணணும்.
இப்ப எதுக்கு இந்த பிராங்க்?
இவர் வந்து கம்பேக் கொடுக்குறாராம். இன்னொன்று தெரியுமா, சாரி கேட்குறாரு இவர். சாரி கேட்டு ஒரு வீடியோவே எடுத்து அது லென்த்தாக இருக்குன்னு சொல்லிட்டு தனி வீடியோவே போடுறதுக்கு பிளான் அவரே கொடுத்தாரு. அது தனி வீடியோவை நீங்கள் முதல்ல கம்பேக் ஆதின்னு சொல்லி டைட்டில் போடுங்க மாமான்னு.
சரி, இப்ப வீடியோ எடுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. நீ ஏன் கட் பண்ணி எல்லாம் போட்டுட்டு ஆர்ம்ஸ் கட்டிட்டு இருக்க?
ஆர்ம்ஸ் இல்லையேப்பா.
ஆ ஆ இங்க வா, இங்க வா. நீ ஏன் கட் பண்ணி எல்லாம் போட்டுட்டு இருக்க? சொல்லு, இங்க வா.
ஆமா அவன்கிட்ட கேட்டுக்கப்பா.
நல்லா இருக்குங்க.
இப்போ அவன் கட் பண்ணின்னு போட்டதான் முக்கியமா, நீ வந்து இப்போ ப்ராங்க் ஆகலையா?
இல்லடா, பிராங்க் நான் பிராங்கே ஆகலடா.
என்னடா அசிங்கமா, ஏண்டா ஒரே ஒரு பிராங்க் உன் கஸ்டடியில ஒப்படைச்சு இப்படி அசிங்கமா பண்ணிட்டியா?
ஆஹா ஆஹா, நான் பிராங்க்.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
நான் கடைசி வரைக்கும் என்ன கேட்டுட்டு இருந்தேன் மக்களே, நீங்களே பாத்துருப்பீங்கல்ல. நான் வந்து கடைசி வரைக்குமே யாரா இதுக்கு பின்னாடி இருக்கா, எவன்டா உனக்கு ஐடியா கொடுத்துட்டு இருக்கான், எவனோ உன்னை ட்ரிகர் பண்றான்.
அதை ஏன் நோண்டுற? நான் ஐடியா கொடுக்கல சத்தியமா. நீ எங்க பாரு மக்களே, ஆக்சுவலா நீ ஓப்பனிங்கை பார்த்தனா உனக்கே ஒரு விடை கிடைக்கும்.
அப்படியா?
நான் அங்கே வா, நான் முதல்ல உனக்கு காட்டுறேன்.
அதெல்லாம் காட்டக்கூடாது.
ஏ இர்ரா இர்ரா எப்பா, நான் எதுவுமே கிடையாது.
அதெல்லாம் ஆமா.
அவனா தான் என்ன தூங்கிட்டு இருந்தவனை எழுப்பி கூட்டு வந்துட்டு இந்த மாதிரி சொன்னான்ப்பா, நீ வந்து எங்கேயோ சூப்பர் மார்க்கெட் போயிருக்கேன்னு சொல்லிட்டு உன்னை பிராங்க் பண்ணணும்னு சொல்லி ஐடியா கேட்டான்.
சரி, காலையிலேயே நான் இதுக்கப்புறம் வீடியோல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். போனா போதும் நான் வீடியோல வரேன், நான் போனா போதும் யாரும் இப்ப கூப்பிடலையே அப்படின்னா. It's okay, நான் பரவாயில்ல, நீ எதனா ஃபீல் பண்ணுவேன், அதனால நான் வந்து வீடியோல வரலான்னு சொல்லிட்டு எனக்கும் வந்து போர் அடிக்குது, நானும் வந்து அப்படியே வருவாராம்.
அப்ப இதுக்கப்புறம் வீடியோல வருவானா அவன்?
அது இல்ல, அதுதான் என்கிட்ட சொன்னான்டா.
அதுக்குதான் இவ்வளவு அலப்பறையா?
நான் வந்து சரி ஓகே எதனா ஒரு குக்கிங் வீடியோவோட ஆரம்பிக்கலாம்.
ஆட்டுறாம்பா ஆட்டுறாம்பா, இல்ல ஆட்டுறாம்பா.
சரி வரலாம்டா, ஒரு குக்கிங் வீடியோட ஆரம்பிக்கலாம் நான் அந்த மக்களே சொன்னேன். ஆனா நைட்டே என்ன வச்சு செய்வானுங்க தெரியாது. இந்த போன்ல பிராங்க் எடுத்தனால தான் போன்.
நீ நம்புன தானே, நீ உண்மையை ஒத்துக்கோ. நான் அவனுக்கு வந்து சப்போர்ட் கிடையாது, ஆனா நீ நம்பிட்ட, எனக்கு தெரியும்.
இல்ல இல்ல, நான் ஏய் ஒரு நிமிஷம் இரு.
நீ பிராங்க் ஆன, ஏய் பிராங்க் ஆயிட்டாடா,
ஆயிட்டா?
ஏய் ஒரு நிமிஷம் இருங்கடா.
நம்ப, அவன் பொய் சொல்றாடா அவன்.
நான் பிராங்க் ஆகலடா, நான் நம்பினேன். ஆனா இவன் சொல்றான்னு சத்தியமா நான் நம்பல. ஏன்னா இவன் வந்து யாரோ சொல்லி கொடுத்த மாதிரி ஒப்பிச்சிட்டு இருந்தான். எவனோ இவனை ட்ரிகர் பண்ணி தான் இந்த மாதிரி பேச வைக்கிறான்னு நான் நினைச்சேன். ஆனா
இல்ல இல்ல இல்ல, டேய் நான் சொல்றேன்டா, அவ பிராங்க் ஆயிட்டாடா, எனக்கு தெரியும்டா.
ஏய் நான் பிராங்க் ஆகலடா.
அவ அப்படிதான்டா, அவ இப்படிதான்டா.
ஆயிட்டா. அவ ஏமாத்துறா.
ஆமா ஆமா இப்படிதான் மக்களே.
ஐயோ, இவனுங்க மக்களை இப்ப பிராங்க் பண்றானுங்க மக்களே.
ஆக்சுவலா இந்த இது இல்ல இல்ல, இது பிராங்க் ஆயிட்டா அவ, எனக்கு தெரியுது.
ஐயா இல்ல இல்ல, இந்த வீடியோ ஃபுல்லா பாத்துருந்தீங்கன்னா மக்களே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நான் பிராங்க் ஆனா இல்லையா. நீங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
அவ பிராங்க் ஆயிட்டாங்க. ஏன்னா அட்வைஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டா ஆல்ரெடி ஒரு பிராங்க்ல. என்னடா உள்ளுக்குள்ள பூந்துட்டு இருக்கிறான்.
ஏய் எதுக்குடா?
ஓகே மக்களே, இந்த வீடியோ இதோட முடிவடையுது.
ஓகே மக்களே,
இவ கண்டிப்பா பிராங்க் ஆயிட்டாங்கிறத நீங்க நம்பிதான்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க மக்களே. பாய்.
அதான் உண்மை. பிராங்க் ஆயிட்டா நம்ம சக்சஸ் டே சக்சஸ்.
அவனை உங்க ரெண்டு பேருக்கும் இருக்குடா சத்தியமா, உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய சம்பவம் இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டு பேரும் இப்போ வந்து கம்பேக் கொடுக்குறேங்கிற பேரில் அவன் வந்து என்னைய கூட்டு சேர்த்தான். பட் நான் இன்னைக்கு வந்து அந்த மைண்ட்லேயே இல்லை. இவன் கொடுத்த ப்ராங்க் ஐடியாங்கிறனால எனக்கு டக்குன்னு எதுவுமே தோணலை. ஏன்னா இவ ஒரு லெவல் மேலே போனாலும் இல்லை கீழே போனாலும் இவ கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்கிறது. ஏன் எவ்வளோ சீரியஸாக பேசிட்டு இருக்கேன், கூட்டிக்கிட்டு இருக்கிறாடா.
இருடா, தொடப்பக்கட்டையில அந்த இருக்கிற அந்த பவுடர்லாம் இல்ல சொல்லு.
சரி ஓகே மக்களே, இந்த வீடியோ இதோட முடிவடையுது.
ஓடிப்போ.
முதல்ல வாழ்க்கையில ஒரு பிராங்க் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அங்க பாருங்க, அந்த கரடிக்கு என்ன ஒரு ஆனந்தம், தக தகன்னு குதிச்சு கிச்சனுக்குள்ள ஓடுது இல்லையா? அங்க பாருங்க, அதுக்கு என்ன ஒரு ஆனந்தம்.